பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு சுதாகர் வந்தது மட்டும் இல்லாமல் எல்லார்கிட்டையும் இனியாவும் நிதிஷும் வெளியூரில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க, அவங்களுக்குன்னு பெரிய வீடெல்லாம் வாங்கி கொடுக்க போகிறேன்ற விஷயத்த சொல்ல இதை கேட்டுட்டு கோபி, ஈஸ்வரி, செழியன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த சமயம் நம்மக்கிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃபுக்கும் சம்பளம் கொடுக்க முடியல. இன்னொரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலாம்னு நினச்சேன், ஆனால் நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கே, என்ன செய்யன்னு தெரியலன்னு வீட்டுக்கு வந்த பாக்கியா சுதாகரை பார்த்துட்டு ரொம்ப கோவமாக முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. நடக்கிற எல்லாத்தையும் இங்கே சுதாகர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. என்ன சம்மந்தி, என்ன நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கோவப்படுறீங்க? உங்கள் பொண்ணுக்கும் என் பையன் நிதிஷுக்கும் புதுசாக வீடெல்லாம் வாங்கி தர போகிறேன் தெரியுமான்னு சொல்ல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது உடனே இங்கே பாத்தியா பாக்கியா, நம்ம பொண்ணு இனியா மேலே நம்ம வச்ச பாசத்தை விட இங்கே சுதாகர் எவ்வளோ நல்லா அவங்கள பார்த்துக்கிறாருன்னு அப்படின்னு சொல்லும்போது அந்த கல்யாணத்தையே எதுக்காக செஞ்சாருன்னு தெரியாமல் இன்னும் இவரை நம்பிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே நான் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. என் பொண்ணாவது அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழட்டும்னு சொல்ல, ஏன் சம்மந்தி, நான் தான் ஏற்கனவே சொன்னேனே அந்த புது ரெஸ்டாரண்ட்டுக்காக பணத்தை வாங்கிக்கோங்கன்னு, நீங்கள் தான் வேண்டான்னு சொன்னீங்க. ஏன் இந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து நீங்கள் வெளியில் வந்தப்போ கூட வேணும்னா இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக பணத்தை வாங்கிக்கோங்கன்னு சொன்னதுக்கு என் பொண்ணுக்காக கிஃப்டாக கொடுத்த இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் எப்படி பணத்தை வாங்குறதுன்னு நீங்கள் தானே சொன்னீங்க. இப்போ என்னவோ நானே உங்ககிட்ட இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கின மாதிரி பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியா யோசிக்கிறாங்க. நம்மக்கிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃப் யாருக்கும் சம்பளம் கொடுக்க முடியாத ஒரு நிலமையில இருக்கும். இந்த புது ரெஸ்டாரண்ட்டை வச்சு வேறு ரெஸ்டாரண்ட்டெல்லாம் ஆரம்பிக்கலான்னு நிறைய யோசித்து வச்சுருந்தேன். ஆனால் இந்த கல்யாணத்தால் இந்த சுதாகர் திட்டம் போட்ட மாதிரியே இப்போ நான் எந்த பிஸ்னஸும் செய்ய முடியாத நிலமையில இருக்கேன். நிறைய கடன் வாங்கியிருக்கேன், அதெல்லாம் வேற கொடுக்கணும். இப்போ இந்த சுதாகர் வழியிலேயே போய் அவர் மூலமாக பணம் வந்தால் நல்லா தானே இருக்கும்னு பாக்கியா யோசித்து சுதாகர் கிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் அப்போவே பணத்தை பற்றி பேசியிருந்தா நான் வேண்டான்னு சொல்லியிருப்பேன். ஆனால் நீங்கள் என் ரெஸ்டாரண்ட்டை வாங்கி என்னை ஏமாற்றி, அதுவும் எதுவுமே எழுதாத பேப்பரில் கையெழுத்து வாங்கினவர் தானே. ஆமாம், எப்போ எனக்கு பணம் தருன்னு நீங்கள் பேசுனீங்க அப்படின்னு சொல்ல, என்ன சம்மந்தி நீங்கள் மறந்துட்டீங்களா, இல்லை எல்லாரும் முன்னாடியும் என்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ரெண்டு குடும்பத்துக்கு இடையிலையும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா எவ்வளோ பணம் வேணாலும் தரேன்னு நான் சொன்னேனே அப்படின்னு சொல்லும்போது உடனே பாக்கியாவும் பரவாயில்ல, நான் தான் மறந்துருப்பேன், அந்த பணத்தை இப்போ கொடுத்தாலும் நான் கண்டிப்பாக வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத ஈஸ்வரி, கோபி மட்டும் இல்லாமல் இங்கே சுதாகரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. பணமே கொடுக்காம பாக்கியாவை ஏமாற்றி ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டோம் அப்படின்ற சந்தோஷத்தில் இருந்தால் பாக்கியா என்ன பணத்தை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே சுதாகர் சிரிச்சுக்கிட்டே நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்குறாரு. உடனே பாக்கியாவும் நான் அந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு 50 லட்சத்துக்கு மேலே செலவு செஞ்சுருக்கேன், அந்த ரெஸ்டாரண்ட்டை நம்பி நிறைய கடன் வாங்கியிருக்கேன், அதனால் நான் எதிர்பார்க்குறத விட அதிகமாக நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பணம் கொடுத்து நான் வாங்காமல் இருந்தால் நீங்கள் தப்பாக நினச்சிப்பீங்கள சம்மந்தி. இப்போ ரெண்டு குடும்பமும் ரொம்ப சொந்தக்காரங்களாயிட்டோம், நம்ம ரெண்டு குடும்பத்துக்கு இடையிலையும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா என் ரெஸ்டாரண்ட்டுக்காக, அதான் புது ரெஸ்டாரண்ட்டுக்காக பணத்தை கொடுத்துருங்க, நான் வாங்கிக்க தயாராக இருக்கேன். அந்த ரெஸ்டாரண்ட்டை நம்பி நிறைய பேர் இருக்கும், அந்த பணம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போ வந்து அந்த பணத்தை வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியா. உடனே ஈஸ்வரியும், என்ன பாக்கியா தெரிஞ்சுதான் பேசுறியா, சம்மந்திக்கிட்டேயே பணத்தை கேட்டு வாங்கணும்னு நினைக்கிறியே, இதெல்லாம் தப்பு இல்லை அப்படின்னு கேட்க உடனே இங்கே கோபியும், ஆமாம் பாக்கியா இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு, நாம தான் நம்ம பொண்ணுக்கு ஏதாவது செய்யணுமே தவிர்த்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்துலாம் இப்படி பணத்தை வாங்குறது நமக்கு என்னவோ சரியாக தெரியல, ஆனால் நீ யோசிச்சு எதுனாலும் செய் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் செல்லியன் கேள்வி கேட்குறாரு, என்னம்மா இனியாவோட மாமனார் எவ்வளோ நல்ல விதமாக பேசுகிறாரு, அவர் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி புரிய வைக்கிறதுக்காக வந்தா நீ உன்னுடைய புது ரெஸ்டாரண்ட்டுக்காக பணத்தை கேட்டு வாங்கணும்னு நினைக்கிறியே, இதெல்லாம் தப்பு இல்லையா? அப்போ இனியாவோட வாழ்க்கையை பற்றி நீ யோசிக்கவே மாட்டியாமா அப்படின்னு ஈஸ்வரி, கோபி, செழியன் 3 பேரும் பாக்கியாவை கேள்வி கேட்க உடனே பாக்கியா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, சம்மந்திக்கிட்ட இருந்து பணத்தை கேட்டு வாங்கணும்னு நான் ஆசைப்படலை, இங்கே சுதாகரே அந்த புது ரெஸ்டாரண்ட்டுக்காக பணம் தரேன்னு சொல்லும்போது நான் நிறைய கடன் பிரச்சனையில் இருக்கேன், பணத்தை வாங்குறதுல தப்பு இல்லைன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்ல உடனே சுதாகரும், கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லாவே அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் நிறைய பணம் தரேன், நாளைக்கு என் ஆஃபீஸ்க்கு வாங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே சுதாகருக்கு பாக்கியாவை பார்க்கும் போதெல்லாம் அவ்வளோ கோவம் வருது. நாம் என்னவோ இந்த கல்யாண செலவெல்லாம் ஏற்றுக்கிட்டு இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அந்த ரெஸ்டாரண்ட்டை நினச்ச மாதிரியே வாங்கிட்டோம்னு நினச்சா இப்போ என்னடானா இந்த பாக்கியா நிறையா பணம் கேட்பாங்க போல், வரட்டும் ஆஃபீஸ்க்கு வரட்டும் பேசிக்கலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப இங்கே எப்பயும் போல் பாக்கியாவை ஈஸ்வரி திட்டுறாங்க. நீ எல்லாம் திருந்தவே மாட்ட, உனக்கு பணம் தான் முக்கியம், உன் ரெஸ்டாரண்ட் தான் முக்கியம், அந்த புது ரெஸ்டாரண்ட்டை நம்ம இனியாவுக்காக கிஃப்டாக கொடுத்ததுக்கப்புறம் அதுக்காக பணத்தை கேட்டு வாங்குறியே, உன்னெல்லாம் என்னென்னு சொல்கிறது பாக்கியா. அது மட்டும் இல்லை, நாங்கள் எல்லாரும் இனியாவோட வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னு ஒவ்வொன்றா செய்கிறோம், ஆனால் நீ மட்டும்தான் கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் இருக்க, நாளைக்கு நீ ஒன்றும் சம்மந்திக்கிட்ட பணம் வாங்க போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை, இது என்னுடைய ரெஸ்டாரண்ட், ஏமாற்றி வாங்கினது அந்த சுதாகர், நீங்கள் அவரை நம்பினாலும் நான் அவரை என்றைக்கும் நம்ப மாட்டேன். எனக்கு சேர வேண்டிய பணமாவது எனக்கு கிடைக்கணும், நான் எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன் கோபி இவ்வளோ பேசுகிறீங்களே, நான் அந்த ரெஸ்டாரண்ட்டோட பணத்தை வாங்கக்கூடாதுன்னா அப்போ நான் கடனாக வாங்கியிருக்க 41 லட்சத்தை நீங்கள் தருவீங்களா கோபி, இல்லை உங்கள் அம்மா தருவாங்களா? நான் கேட்குற பணத்தை நீங்கள் கொடுத்தா நான் அந்த சுதாகர் கிட்ட இருந்து ரெஸ்டாரண்ட்டுக்காக பணத்தை வாங்க மாட்டேன். எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு, அது எதுலேயுமே இந்த வீட்டில் இருக்க யாரும் எனக்கு துணையாக சப்போர்ட்டாக இருந்ததே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லத்த. எனக்கு இருக்கிற பிரச்சனையில் நீங்கள்லாம் எனக்கு என்னைக்காவது உதவி செஞ்சுருந்தா இப்போயும் எனக்கு துணையாக இருந்திருப்பீங்க. என்ன கோபி அமைதியாக நிற்கிறீங்க? நீங்கள் எனக்காக பணம் தரீங்களான்னு கேட்க, என்ன பாக்கியா 41 லட்சமா, அவ்வளோ பணத்தை நான் எப்படி தர முடியும்னு கேட்க, அப்போ அமைதியாக இருங்க, என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன். என்கிட்ட வேலை பார்த்த ஸ்டாஃபுக்கு சம்பளம் தர முடியல, அந்த ரெஸ்டாரண்ட்டும் இல்லை, பழைய ரெஸ்டாரண்ட்டையும் நடத்த முடியாத நிலமையில நான் வெளியில் வந்திருக்கேன். ஆனால் இது எல்லாத்தையும் திட்டம் போட்டு தான் இந்த சுதாகர் செய்கிறாருன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டீங்க.
உங்கள் இஷ்டத்துக்கு செய்யறதுக்கு நான் ஒன்றும் பழைய பாக்கியா இல்லை. எனக்கு என்ன செய்யணும், என் பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். உங்கள் வேலையை பாருங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவும் போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஈஸ்வரி, என்ன கோபி சம்மந்திக்கிட்டேயே பணம் வாங்குறது தப்புன்னு சொல்லி புரிய வைக்கலான்னு பார்த்தா பாக்கியா அவ விருப்பத்துக்கு பேசிட்டு போகிறாளே, இதெல்லாம் தப்பு இல்லையா கோபி? ஏன் தான் இந்த பாக்கியா இப்படி இருக்காளோ, பாக்கியா திருந்தவே மாட்டாளா அப்படின்னு ரொம்ப கோவமாக ஈஸ்வரி பேசிகிட்டு இருக்க. உடனே கோபியும், அம்மா நம்ம சொல்கிறத சொல்லிட்டோம், ஆனால் சுதாகர் மேலே உள்ள கோவத்தில் பாக்கியா இப்படி ஒரு முடிவெடுப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேம்மா. சம்மந்தி நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, நம்ம குடும்பத்தை பற்றி தான் என்ன நினைப்பாங்க அப்படின்னு ஈஸ்வரியும் கோபியும் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு போகாமல் என்ன பிஸ்னஸை புதுசாக ஆரம்பிக்கிறது, எப்படி நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நம்மளால் சம்பளத்தை கொடுக்க முடியும், இந்த சுதாகர் நம்பி பணத்தை தருவாரா, இல்லை எல்லாரும் முன்னாடியும் பணத்தை தரேன்னு சொல்லிட்டு போய் மறுபடியும் நம்மளை ஏமாத்திடுவாரா, சுதாகரை இந்த விஷயத்தில் நம்பவும் முடியாது, நாம தான் தெளிவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த சமயம் செல்வி பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி, அக்கா என்னக்கா செஞ்சிட்ருக்க, அதான் ஏற்கனவே 41 லட்ச ரூபா கடன் இருக்கேக்கா, அதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிற, எங்களுக்கெல்லாம் சம்பளம் கிடைக்குமாக்கான்னு கேட்குறாங்க. சம்பளம் தானே கண்டிப்பாக கிடைக்கும். அந்த சுதாகர் என் வீட்டுக்கே வந்திருந்தார். வந்தது மட்டும் இல்லாமல் என்ன அவமானப்படுத்தணும்னு நினச்சி அந்த பழைய ரெஸ்டாரண்ட்டை நான் வாங்கலை, நீங்கள் என்னை தப்பாக நினச்சிட்ருக்கீங்கன்னு சொல்லி புரிய வைக்க பார்த்தாரு. நான் அவரை கண்டுக்கவே இல்லை. அதுக்கு பதிலாக புது ரெஸ்டாரண்ட்டுக்காக பணத்தை கேட்டுருங்க செல்வி, அந்த வர பணத்தை வச்சு எப்படியாவது கடனையும் சமாளிக்கலாம், நம்மக்கிட்ட வேலை பார்த்த ஸ்டாஃபுக்கும் சம்பளத்தை கொடுத்துடலாம், மீதி பணம் இருந்தால் வெளியில் மறுபடியும் கடன் வாங்கி நான் புதுசாக ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிப்பேன். என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன் எல்லாரும் முன்னாடியும் நானும் தலை நிமிர்ந்து வாழ வேண்டாமா? வீட்லேயே எத்தனை நாள் தான் இப்படியே இருக்கிறது செல்வி, நானும் யோசித்து எல்லா ஏற்பாடையும் செஞ்சுட்டு தான் இருக்கேன்னு சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிற, உன் சம்மந்தி வீட்டுக்கே வந்து பணம் தரேன்னு சொல்லியிருக்காரா? நம்பாதக்கா, இதுலேயும் அவர் ஏதாவது பெருசாக திட்டம் போட்டிருக்க போகிறாரு. நீ அவரை நம்பி ஏமாந்த வரைக்கும் போதும்க்கா, நீ தனியாக ஒன்றும் போக வேண்டாம், நான் வேணும்னா வரட்டுமா அப்படின்னு கேட்க, வேண்டாம் வேண்டாம், நான் என்ன அந்த சுதாகரை தானே பார்க்க போகிறேன், எனக்கு பிரச்சனை வந்தால் எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும், தனியாக இருந்து இத்தனை நாள் சாதிச்சு காட்டியிருக்கேன், தனியாக இருந்து சம்பாதிச்சிருக்கேன், இது ஒன்றும் எனக்கு பெரிய விஷயம் கிடையாது, எல்லாரும் கவலைப்படாமல் இருங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க பாக்கியலட்சுமி. இங்கே சுதாகர் பாக்கியா மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க. அந்த பாக்கியாவுக்காக நிதிஷ்க்கும் இந்த இனியாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க அவ்வளோ செலவு செஞ்சேன். அது மட்டுமா, வெளியூருக்கெல்லாம் அனுப்பி வச்சுருக்கேன். அங்கே இனியாவுக்கும் நிதிஷுக்கும் புதுசாக வீடு வாங்கி தரணும்லாம் நான் நினச்சிட்ருக்கேன். ஆனால் இப்போ பாக்கியா அந்த ரெஸ்டாரண்ட்டை திருப்பி வாங்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்காக பணம் கேட்டு வந்து நிற்கிறாங்கன்னா இந்த பாக்கியா சரியான ஆள் தான். நாம தான் பாக்கியாவை நம்பி ஏமாந்து போயிருக்கோம். தேவையில்லாமல் அந்த பழைய ரெஸ்டாரண்ட்டை வேற வாங்கினோன்னு வீணாக செலவு செஞ்சிட்டோம் போலையே. ஆனால் பாக்கியா ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நாம் பாக்கியாவை ஏமாத்தணும்னு நினச்சாலும் பாக்கியா ஏமாற மாட்டாங்க போல. எல்லார் முன்னாடியும் பணம் வேணும்னு கேட்டு என்ன அவமானப்படுத்திலாம் அனுப்பிட்டாங்க.
எவ்வளோ பணம் கேட்குறாங்கன்னு பார்ப்போம், முடிஞ்சால் கொடுப்போம், இல்லைன்னா இதுலேயும் எப்படியாவது பாக்கியாவை ஏமாற்ற வேண்டிதான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. பாக்கியா இங்கே சுதாகரை பார்க்கறதுக்காக வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு கோபியும், என்ன பாக்கியா வெளியில் கிளம்புறியா, சம்மந்தியை பார்க்கவா போகிறேன்னு கேட்க, ஆமாம் உங்கள் சம்மந்தி தானே பணம் வாங்கிறதுக்காக ஆஃபீஸ்க்கு வர சொன்னார், அதான் சுதாகரோட ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறேன், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் வெளியில் கிளம்பும்போது நீங்கள் எதுக்கு என்ன கேள்வி கேட்குறீங்க கோபி அப்படின்ற மாதிரி பாக்கியா கேட்குறாங்க. உடனே இங்கே வந்து ஈஸ்வரியும், என்ன கோபியவே எதிர்த்து பேசிகிட்டு இருக்க, வீட்டில் யார் சொல்கிறதையும் நீ கேட்க மாட்டியா, நீ பாட்டுக்கு கிளம்பி போகிற, நான் சொன்னேன்ல சம்மந்தி வீட்டில் உள்ளவங்க தப்பாக நினைப்பாங்க, அங்கே போய் நீ பணம் வாங்க வேண்டான்னு அப்படின்னு சொல்ல, அத்தை இது என்னுடைய பிஸ்னஸ்க்காக நான் சம்மந்தின்னு பார்க்காம சுதாகர் கிட்ட பேச போகிறேன், நீங்கள் உங்கள் சம்மந்தியை பற்றி யோசிக்காதீங்க, அவர் ரொம்ப நல்லவர்னு நம்பிட்டு இருக்கீங்க, ஒரு நாள் அவரை பற்றி உண்மை தெரிய வரும், அப்போ நீங்களே வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்பீங்க, இப்போ என்கிட்ட பேசாதீங்க அத்தை, ஏதோ எனக்கு வர வேண்டிய பணத்தையாவது நான் வாங்கிட்டு வரேன், ரெஸ்டாரண்ட்டையும் கொடுத்துட்டேன், இப்போ பிஸ்னஸுக்குன்னு என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் எப்படியாவது அந்த கடனெல்லாம் கொடுக்க வேண்டாமா, எங்கேருந்தும் பணம் வரலன்னா நான் எப்படி இதெல்லாம் சமாளிக்கிறது, உங்களால் எனக்கு எந்த உதவியும் ஆகாதுன்னு தெரிஞ்சிருச்சு, அதான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பாக்கியாவும் கிளம்புறாங்க. இங்கே கோபி, நான் வேணும்னா வரட்டுமா பாக்கியான்னு சொல்ல, வேண்டாம் நான் தனியாகவே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிளம்பிடுறாங்க. அங்கே சுதாகரோட ஆஃபீஸில் சுதாகர் தன்னுடைய வேலையை பார்த்துட்ருக்க பாக்கியா வந்திருக்கிற விஷயம் சுதாகருக்கு தெரிய வருது. சுதாகர்கிட்ட வேலை பார்க்குறவங்களும் உங்கள் சம்மந்தி பாக்கியா வந்திருக்காங்கன்னு கேட்க, அவங்கள என் சம்மந்தின்னு சொல்லாத, பாக்கியலட்சுமின்னு மட்டும் சொல்லு, அவங்களுக்கு என்றைக்கும் நான் மதிப்பு மரியாதை தரவே மாட்டேன், வர சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்கே பாக்கியலட்சுமி வந்துட்டு, நீங்கள் தானே வர சொன்னீங்க, அதான் வந்திருக்கேன், என்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்காக நீங்கள் எப்போ பணம் கொடுக்க போகிறீங்கன்னு கேட்க, நீங்கள் உங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு எவ்வளோ பணம் எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்குறாரு. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் 60 லட்சத்துக்கும் மேலே செலவு செஞ்சுருக்கேன், நீங்கள் 60 லட்சம் கொடுத்தா கூட எனக்கு பரவாயில்ல தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி அவங்க எவ்வளோலாம் செலவு செஞ்சுருக்காங்க அப்படின்ற எல்லா விவரத்தையுமே இங்கே சுதாகர் கிட்ட கொடுக்குறாங்க. சுதாகர் ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு, பாக்கியா இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக 40 லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க, ஆனால் அதை விட அதிகமாக 60 லட்சம் என்கிட்ட வாங்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் எப்படி சமாளிக்க, பணத்தை கொடுக்கலன்னா எல்லாருக்கும் தெரிய வந்துடும் நம்ம சொல்லி ஏமாத்திட்டோன்னு, இப்படி வசமாக மாட்டிக்கிட்டோமே, இந்த பாக்கியா கிட்ட இருந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி வாங்கிட்டோம்னு நினச்சா அந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துட்டு 20 லட்ச ரூபா அதிகமாக கேட்டு நம்மளை ஏமாத்தணும்னு பாக்கியலட்சுமி நினைக்கிறாங்க, என்ன செய்யன்னு தெரியலன்னு இங்கே சுதாகர் ரொம்ப கோபமாக யோசிக்கிறாரு. உடனே பாக்கியலட்சுமி சொல்கிறாங்க, என்ன என் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் பணத்தை தரேன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ ரொம்ப யோசிக்கிறீங்க, பணம் உங்களால் கொடுக்க முடியாதா அப்படின்னு கேட்கும்போது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உங்கள் பொண்ணு இனியாவுக்காக கிஃப்டாக கொடுத்த அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பணம் கேட்டு வந்து நிற்கிறீங்களே அப்படின்னு உங்களை பற்றி தான் நினச்சி எனக்கு சிரிப்பாக வருது. இப்படி உங்கள் பொண்ணுக்காக எதுவுமே கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டிங்களா, இல்லை இனியாவுக்கு கொடுத்த இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக பணம் கேட்க உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லையான்னு கேட்க, அதுக்குடனே பாக்கியாவும், நான் எதுக்கு அவமானப்படணும், இல்லை எதுக்காக நான் அவமானப்படணும்னு கேட்குறேன், நானாக அந்த ரெஸ்டாரண்ட்டை இனியாவுக்காக தரேன்னு விருப்பப்பட்டு கொடுத்தேன்? இல்லை, நீங்கள் என்னை ஏமாற்றி வாங்கினீங்க. என் பொண்ணோட கல்யாணத்துக்கு முன்னாடியும் கல்யாணத்துக்கு அப்புறமும் நீங்கள் செஞ்ச எதையும் நான் மறக்கவே இல்லை. இந்த கல்யாணம் நடக்கணும்னா இந்த கையெழுத்தை போடணும்னு எதுவுமே எழுதாத பேப்பரில் கையெழுத்து வாங்கின ஆள் தானே நீங்கள். அதனால் உங்களை மாதிரியே தான் நானும் யோசிப்பேன். இனி அந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி நான் யோசிக்க மாட்டேன். ஆனால் ரெஸ்டாரண்ட்டுக்காக பணம் எனக்கு கண்டிப்பாக வேணும். மறுபடியும் மறுபடியும் உங்ககிட்ட என்னால் ஏமாந்து நிற்க முடியாது. நான் பாட்டுக்கு பழைய ரெஸ்டாரண்ட்டை நடத்திட்டு இருந்தேன். என்னை நிம்மதியாக அங்கேயாவது வேலை பார்க்க விட்டீங்களா? ரெஸ்டாரண்ட் ஓனர்கிட்ட பேசி அந்த ரெஸ்டாரண்ட்டையும் நீங்கள் தானே வாங்கியிருக்கீங்க. அப்புறம் நான் கேள்வி கேட்டால் நீங்கள் பதில் சொல்லி தானே ஆகணும். என்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறது, என் வீட்டில் உள்ள எல்லாரையும் பொய் சொல்லி நம்ப வைக்கிறதுன்னு ஏமாற்றி நடிக்கிறது நீங்கள் தான் சுதாகர். நான் உண்மையை மட்டும்தான் பேசிகிட்ருக்கேன். என் பொண்ணோட வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் புதுசாக ஆரம்பித்த அந்த ரெஸ்டாரண்ட்டை உங்ககிட்ட கொடுத்து கண் கலங்கி நின்னேன். ஆனால் இப்போ வரைக்கும் நீங்கள் என்னை அவமானப்படுத்தணும், நான் எந்த பிஸ்னஸும் செய்யக்கூடாது, முன்னேறக்கூடாது, ஏன் என் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் என்ன தப்பாக நினைக்கணுன்றதுக்காக ஒவ்வொரு திட்டமாக போட்டுட்ருக்கீங்க. ஆனால் இதுலேயும் நான் வந்து தெளிவாக முடிவெடுக்கலைன்னா அதுக்கப்புறம் நான் எங்கெங்கே கடன் வாங்கியிருக்கணும், எப்படி பணத்தை கொடுக்க முடியும்? நீங்கள் புது ரெஸ்டாரண்ட்டை வச்சுக்கோங்க, அந்த ரெஸ்டாரண்ட்டோட பேரை மாற்றுங்க, இல்லை நீங்களே அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருந்து என்ன வேணாலும் செய்யுங்க, நான் கவலைப்பட போகிறதில்ல. கொடுத்த ரெஸ்டாரண்ட் கொடுத்தது தான். ஆனால் அதுக்காக எனக்கு பணம் வந்தால் நான் நிம்மதியாக இருப்பேன். உங்கள் வழியில் இனி தலையிட மாட்டேன். உங்களை பற்றி நான் எதுவும் பேச மாட்டேன். நீங்கள் பணம் தரலைன்னா அந்த புது ரெஸ்டாரண்ட்டை எப்படியாவது நான் உங்ககிட்டேருந்து வாங்கியே ஆவேன். இனியும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்பி இந்த கோபி மாதிரி நான் பொறுமையாக இருக்க மாட்டேன். பணத்தை தரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது வேற வழி இல்லாமல் எல்லாரும் முன்னாடியும் சுதாகர் இங்கே பாக்கியா கேட்ட மாதிரியே 60 லட்ச ரூபா பணத்தையும் வாங்குறாரு. வாங்கினது மட்டும் இல்லாமல் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக 60 லட்ச ரூபா பணத்தை பாக்கியா வாங்கியிருக்காங்கன்னு ஒரு பேப்பரில் மறுபடியும் கையெழுத்து வாங்க உடனே பாக்கியா சொல்கிறாங்க, மறுபடியும் மறுபடியும் கையெழுத்து வாங்க நினைக்கிறீங்க, ஆனால் ஏன் இதில் எழுத மாட்டேங்கிறீங்க? முதல்ல எழுதி கொண்டு வாங்க, அப்புறம் கையெழுத்து போடுறேன். உங்கள் விருப்பத்துக்கு 60 லட்ச ரூபாயை கொடுத்துட்டு இதுக்கு அதிகமாக பணம் கொடுத்தேன்னு ஏமாத்த உங்களுக்கு தெரியுமே, அதனால் உங்களை நான் நம்ப மாட்டேன்னு சொல்லி பாக்கியாவும் அந்த பேப்பரில் தெளிவாக என்ன எழுதியிருக்காங்கன்னு படிச்சுட்டு அப்புறமா கையெழுத்து போட்டுட்டு தன்னுடைய புது ரெஸ்டாரண்ட்டுக்காக 60 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. பாக்கியாவுக்கு தேவையில்லாமல் இவ்வளோ பணம் கொடுத்துட்டோம், பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை வாங்காமல் இருந்திருந்தா கூட நமக்கு இவ்வளவு பணம் வீணாக செலவாயிருக்காது. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக நம்ம என்னெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்குன்னு ரொம்ப கோவத்தில் இருக்கிறாரு சுதாகர். இங்கே பணத்தை வாங்கின சந்தோஷத்தில் பாக்கியா வீட்டுக்கு வராங்க. பாக்கியா கிட்ட பணம் இருக்கிறத பார்த்துட்டு இங்கே கோபியும், அம்மா பாக்கியா பணத்தை வாங்கிட்டு வந்துட்டா போல, சம்மந்தி நம்மளை பற்றி எவ்வளோ தப்பாக நினச்சிருப்பாரு, இனியாவுக்காகவும் நிதிஷுக்காகவும் எவ்வளோ பெரிய வீடெல்லாம் வாங்கியிருக்காங்க, இந்த பணத்துக்காக பாக்கியா ஏன் தான் சம்மந்தியை புரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் பேசுகிறாளோ தெரியல, பாருங்க பணத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கா பாக்கியா அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரியும் இங்கே பாக்கியா பணத்தோட வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. என்ன பாக்கியா இது, உனக்கே கொஞ்சம் கூட இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணுன்னு தோணலையா? இப்படி சம்மந்திக்கிட்ட போய் அதுவும் உன் பொண்ணுக்காக கொடுத்த ரெஸ்டாரண்ட்டுக்காக பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கிறியே, இதெல்லாம் இனியாவுக்கு தெரிஞ்சா அவளே உன்னை ரொம்ப திட்டிடுவா. ஏன்னா இனியாவுக்குன்னு கொடுத்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பணம் வாங்குறது தப்புன்னு சொல்லி நீ புரிஞ்சிக்கவே மாட்டிக்கிற. ஆமாம், எவ்வளோ பணம் வாங்கிட்டு வந்தேன்னு கேட்க 60 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்கேன்னு சொல்ல, என்ன பாக்கியா 60 லட்சமா அப்படின்னு கோபி கேட்க உடனே இங்கே செழியனும், அம்மா நீங்கள் செய்கிறது ரொம்ப பெரிய தப்பு, நம்ம தங்கச்சி அவங்க எவ்வளோ நல்லா வாழ வச்சுட்ருக்காங்க, ஆனால் நீங்கள் அதை பற்றி யோசிக்காமல் இப்படி பணம் வாங்கிட்டு வந்து நிற்கிறீங்களேம்மா அப்படின்னு செழியன் கேட்க உடனே ஈஸ்வரியும், பாத்தியா இந்த பாக்கியா நம்ம என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, இந்த பாக்கியா கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, வர வர பாக்கியா கிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல கோபி அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. இதை கேட்டுட்டு பாக்கியாவும், அத்தை அதையே தான் நானும் சொல்கிறேன், நீங்கள் எப்போ இந்த வீட்டுக்கு வந்தீங்க? இங்கே இனியாவோட கல்யாணம்னு சொல்லிட்டு வந்தீங்க. ஏற்கனவே உங்கள் பையன் கூட இந்த வீட்டை விட்டு வெளியில் போனதெல்லாம் உங்களுக்கு மறந்து போச்சா? இல்லை அந்த வீட்டில் இருக்கிற நீங்கள் எதுக்கு என் வீட்டில் வந்து இருந்து பிரச்சனை செய்கிறீங்க? இனியாவோட கல்யாணம் முடிஞ்சு எத்தனை நாள் ஆகுது, ஆனால் நீங்கள் இந்த வீட்லேயே இருந்துக்கிட்டு எனக்கு பிரச்சனை செய்கிறது பிடிக்கல. நீங்கள் பேசாமல் உங்கள் பையன் கோபி கூட அந்த புது வீட்டுக்கே போங்க. இங்கேருந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருந்தீங்க அவ்வளவுதான். எனக்கு என்னோட வாழ்க்கை மட்டும் இல்லை, என்னை நம்பி இருக்கிற எல்லாரோட வாழ்க்கையும் முக்கியம். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். நான் அந்த சுதாகரை நம்பி ஏமாந்துருக்கேன், அதுக்காக இந்த பணத்தை வாங்கிட்டு வந்தேன். இதில் எந்த தப்பும் இல்லை. நீங்கள் இப்படி இனியாவை பற்றியும் என்னை பற்றியும் பேச வேண்டிய அவசியமும் இல்லை. கூப்பிட்டு போங்க கோபி உங்கள் அம்மாவை. இனி இந்த ஈஸ்வரியத்தை என் வீட்டில் இருக்க வேண்டாம், உங்கள் வீட்டிலேயே வச்சு உங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க. இங்கே நான் சமைச்சு கொடுக்கணும், அத்தைன்ற ஒரு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து பார்த்துக்கிட்டா ரொம்ப தான் பேசுகிறாங்க. நான் செய்கிறது எது சரின்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு இப்படிலாம் பேசுகிறது கொஞ்சம் கூட பிடிக்கல. உங்கள் அம்மாவை சீக்கிரமாக இங்கேருந்து கூட்டிகிட்டு போங்க. இனி நான் ஈஸ்வரியத்தைக்கிட்ட இதை பற்றி பேச விரும்பவே இல்லைன்னு பாக்கியா சொல்லிடுறாங்க. உடனே ஈஸ்வரியும், என்ன சொல்கிற பாக்கியா, நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாத்த, நீங்கள் இருக்கக்கூடாது. கோபிக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணுவீங்க, நான் எது செஞ்சாலும் சரியில்லைன்னு சொல்வீங்க. அப்புறம் நீங்கள் எதுக்கு என் வீட்டில் இருக்கணும்? என் வீட்டில் இருக்கிறவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணால் பரவாயில்ல, அந்த சுதாகருக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, சுதாகரை நம்புறீங்க, நான் சொல்கிற எதையும் நம்ப மாட்டேங்கிறீங்க. என்ன சுதாகர் ஏமாற்றி அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்காருன்னு அப்பத்துலேருந்து சொல்கிறேன், ஆனால் எதையும் கேட்க மாட்டேங்கிறீங்க. இந்த பணத்தை வாங்கிட்டு வந்த சந்தோஷத்தில் இருக்கேன், ஆனால் நீங்கள் அதை புரிஞ்சுக்காம திட்டினா நீங்கள் எதுக்கு என் வீட்டில் இருக்கணும்? கிளம்புங்க இப்போவே உங்கள் பையன் கூட போங்க கோபி, உங்கள் அம்மாவை கூப்பிட்டு போங்க, உங்கள் வீட்டிலேயே வச்சு பார்த்துக்கோங்க. இனி எனக்கு யாரும் வேண்டாம், எனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் மட்டும்தான் வேணும். இனி என் வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும் அப்படின்றத பற்றி மட்டும்தான் யோசிக்க போகிறேன். அதனால் யாரும் சுதாகருக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு என்னை இப்படி பேசுகிறத என்னால் ஏற்றுக்கவே முடியாதுன்னு தான் முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே கோபியவும் ஈஸ்வரியவும் ரொம்ப கோவத்தில் வீட்டை விட்டு பாக்கியலட்சுமி வெளியில் போக சொல்ல இங்கே ஈஸ்வரி கண் கலங்கி போய் நிற்க உடனே இங்கே கோபியும், பார்த்தீங்களாமா உங்களால் நானும் பாக்கியா கிட்ட அவமானப்பட்டு நிற்கிறேன். அப்போவே சொன்னேன், இனியா கல்யாணம் முடிஞ்சிருச்சு, என் கூடயே வாங்க, நம்ம வீட்டில் இருப்போன்னு. நீங்கள் தான் இங்கே எல்லார் கூடயும் ஒத்துமையாக இருக்கணும்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ பாக்கியா பேசுகிற பேச்சை பார்த்தீங்களா? கிளம்புங்கம்மா, நம்ம வீட்டுக்கே போயிடலான்னு சொல்ல ஈஸ்வரியும் பதில் பேச முடியாமல் இந்த திருந்தாத பாக்கியா கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, வா கோபி நம்ம வீட்டுக்கே போகலான்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே செழியனுக்கு பதில் பேச முடியல. அப்பா பாட்டியை அம்மா இந்த பேச்சு பேசுகிறாங்க. நாம் ஏதாவது சொன்னால் நம்மளையும் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லுவாங்க அப்படின்னு அமைதியாகவே இருக்க கோபி வந்து செழியன் கிட்ட சொல்கிறாங்க, எல்லார்கிட்டையும் சொல்லிடு, இதுக்கு மேலேயும் இங்கே என் அம்மா இருந்து இந்த பாக்கியா கிட்ட அவமானப்பட்டு நிற்க முடியாது. பாக்கியாவுக்கு நாங்கள் நல்லது மட்டும்தான் செய்கிறோம். ஆனால் பாக்கியா அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா. செழியன், உங்கள் அம்மா கிட்ட இதை பற்றி பேசாத, பாக்கியாவுக்கு என்ன தோணுதோ அதை செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியை கூட்டிகிட்டு இங்கே கோபி அங்கேருந்து கிளம்பிடுறாரு. சுதாகர் கிட்ட பணத்தை வாங்கிட்டு வந்த பாக்கியா நினைக்கிறாங்க, 60 லட்ச ரூபா பணம் இருக்குது, நம்ம யார் யாருக்கு கொடுக்கணுமோ எல்லா கடனையும் கொடுத்து சமாளிக்கணும். நம்மக்கிட்ட வேலை பார்த்த எல்லாருக்கும் சம்பள பணத்தையும் கொடுக்கணும். மீதி பணம் இருந்தால் கண்டிப்பாக புதுசாக ஏதாவது ஒரு பிஸ்னஸை ஆரம்பிக்கணும். இப்படியே வீட்டில் இருந்து பிரச்சனையை நினச்சி யோசிக்காமல் நாம் கண்டிப்பாக முன்னேறி வரணும். அந்த சுதாகர் என்னை ஏமாத்தின சுதாகர் முன்னாடி மறுபடியும் புது ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்து நான் தலை நிமிர்ந்து சாதிச்சு காட்டணும் அப்படின்னு தன்னை எதிர்த்து பேசின கோபி ஈஸ்வரியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு முன்னேறதுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு பாக்கியா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பாக்கியாவை எப்படியாவது சமாளிச்சிடலாம்னு நினச்சா என்னையே ஏமாற்றி என்கிட்ட இருந்தே 60 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு பாக்கியா கேட்ட பணத்தை கொடுத்த சுதாகர் பாக்கியா மேலேயும் பாக்கியா வீட்டில் உள்ள எல்லார் மேலேயும் ரொம்ப கோவத்தில் இருக்காரு.